அதனால் velmurugan இருக்கிற இடம் வெற்றி பெறுகின்ற இடமாக இருக்கிறது என்று அவர் பொடி வைத்து பேசினார். வேல்முருகனும் திருமாவும் சிபிஎம்மும் சிபிஐயும் மனிதநேய மக்கள் கட்சியும்
திமுக கூட்டணியில் தனக்கு மாற்று கருத்து இருப்பதாக tamizhaga vazhvurimai katchi தலைவர் velmurugan தெரிவித்துள்ளது திமுகவின் கூட்டணி கட்சிகளுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இன்று நடத்துகிற இந்த கருத்தரங்கம் என்பது இந்திய நாட்டில் இருக்கிற 130 கோடி மக்களுடைய வாழ்வுரிமையை பறிக்கின்ற மிக மோசமான கிரிமினல் சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். இதை நாம் எதிர்த்து முறியடிக்க வேண்டும் என்று சொன்னால் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து ஜனநாயக சக்திகளும் ஒரே அணியில் ஒரே குடையின் கீழ் ஒத்த கருத்தோடு எதிர்த்தால்தான் இந்த பாரதிய ஜனதாவின் இந்த மக்கள் விரோத இந்த மோசமான இந்த கிரிமினல் சட்டங்களை நாம் ரத்து செய்ய முடியும். அதற்காக திராவிட முன்னேற்றக் கழக தலைமையிலான கூட்டணியில் இடம்பெற்றிருக்கின்ற வேல்முருகனும் திருமாவும் சிபிஎம்மும் சிபிஐயும் மனிதநேய மக்கள் கட்சியும் நாங்கள் கலந்து கொண்டோம். அதே போன்று அதே உணர்வோடு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினரும் வழக்கறிஞருமான அருமை நண்பர் இன்பதுரை அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார். இதில் எந்த விதமான கூட்டணி கணக்குகளும் இல்லை.
சார், அந்த அவருடைய அழைப்பை எப்படி பாக்குறீங்க?
அவர் என்னிடத்தில் சொன்னது ஏற்கனவே நேற்று கூட ஜெயக்குமார் சொன்னார். கடந்த காலத்தில் அதிமுக ஆட்சிக்கு வருகின்ற போது நான் ஆதரித்தேன், நாடாளுமன்ற தேர்தலை நான் ஆதரித்தேன். அப்போது அதிமுக இரண்டிலும் வெற்றி பெற்றது. இப்போது திமுக ஆதரித்து திமுக கூட்டணியில் இருக்கிறேன். நீ ஆதரித்து திமுக தலைமையிலான கூட்டணி 4 தேர்தலிலும் வெற்றி பெற்றிருக்கிறது. ஆதலால் velmurugan இருக்கிற இடம் வெற்றி பெறுகின்ற இடமாக இருக்கிறது என்று அவர் பொடி வைத்து பேசினார். அது அவர் என்ன வைத்து பேசினாரோ எனக்கு தெரியாது. நான் இந்த நிமிடம் வரையிலும்
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.